யோ, பசிக்குது, சமைச்சியா இல்லையாயா?
ஆஹா.
அட இருமா, இன்னும் அடுப்பே பத்த வைக்கல, தீப்பெட்டியை காணோம்னு தேடிட்டு இருக்கேன். நீ ஒண்ணு.
எது, இன்னும் அடுப்பே பத்த வைக்கலையோ?
ஐ, கிடைச்சிருச்சு. கிடைச்சிருச்சு.
உங்களுக்கு எனக்கு ஒரு போட்டி வைக்கிறேன், யார் ஜெயிக்கிறான்னு பாப்போமா?
ஆஹா.
ஓகே. என்ன கோடு இது?
நின்ற இடத்துல இருந்து நகராம அந்த கோட்டை தாண்டணும். தாண்டு.
இந்த கோட்டை இங்க இருந்து அங்க
ம், ஆமா.
என்னால முடியாது, நீ தாண்டு பாப்போம்.
ம், உன்னால முடியாதுன்னு எனக்கு தெரியும். நான் இந்த இடத்துல இருந்து தாண்டுறேன் பாரு.
இந்த இடத்துல தாண்டியா?
நானே கால் வலிக்குன்னு உதறிட்டு இருக்கேன், ஊட ஊட லாவிட்டு இருக்க, போங்கிட்டு. ஏங்க, ஆண்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எப்படிங்க கண்டுபிடிக்கிறது?
ஆஹா.
ரொம்ப சிம்பிள், தாலி இருக்கான்னு பார்க்கணும்.
என்னது, ஆண்கள் கழுத்துல தாலியா?
ஏய், ஆண்கள் கழுத்துல இல்ல, அவங்க மனைவி கழுத்துல தாலி இருக்கான்னு பார்க்கணும்.
தெரியாம கேட்டுட்டோம்.
ஆக்சுவலா என் மனைவிக்கு வந்து நான் நிறைய கவிதை எழுதியிருக்கேன். அது பிறந்த நாளைக்கு, எங்களுடைய கல்யாண நாளைக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கவிதை எழுதியிருக்கேங்க. ஆனா என் மனைவி நீங்க என் பிறந்த நாள்னு சொல்லிட்டு முதல் முறையா எனக்கு ஒரு கவிதை எழுதியிருக்குங்க. கவிதை நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா அது எனக்கு பெருசா தெரியல. முதல் முறையா என் மனைவி எனக்கு கவிதை எழுதிருக்கு பாத்தீங்களா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல. ஸோ அதை ஒரு வீடியோவை போட்டுருமே அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. அதான் உங்களுக்காக. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். எனக்காக நீ பிறந்தியோ, உனக்காக நான் பிறந்தனோ என தெரியவில்லை. ஆனால் நம் வாழும் இந்த அழகான வாழ்க்கையை பார்ப்பதற்காகவே இந்த உலகம் பிறந்தது போல இருக்கிறது. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல் முறையாக என் மனைவி எழுதி.